ஐயா காட்டு பிள்ளையார் கடவுளே.
விநாயக பெருமானே, காட்டில் வாழும் பிள்ளையாரே, மயான காளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தனாகிய நான்
மக்களுக்கு கொடுக்கிற உத்தரவாதம். என் மக்கள் எல்லோரும், என் சிஷ்யமார்கள் எல்லோரும், என்னை நம்புகிற அனைத்து புண்ணிய ஆத்மாக்களும்
சேமமாய் இருக்க சிவசிவா. இதுடியா?
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிர்கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் சரவண பவனே. அறுபடை வீடுக்கு சொந்தக்காரனே ஆண்டியானவனே, வள்ளி தெய்வானை உடையோனே, நின் திருப்பாதம் போற்றி போற்றி. அஞ்சனாதேவியின் மைந்தா ஆஞ்சநேயா, நின் திருப்பாதம் போற்றி போற்றி. காட்டில் வாழும் பிள்ளையார், காட்டு பிள்ளையார் என்றழைக்கப்பட்ட என் சீமான் என் நாயகா, நின் திருப்பாதம் போற்றி போற்றி. மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தர் ஆன்மீக அன்பு உறவுகளே, மயான காளி மந்திராலயத்தின் சார்பாக அஷ்டகர்மங்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் பில்லி, சூனியம், ஏவல், வைப்பு, மனநோய், வறுமை, கஷ்டம், தொழில் வளம் முடக்கம், திருமணத்தடை, தற்கொலை எண்ணம், இப்படி எண்ணற்ற துயரங்களால் பில்லி சூனியம் மாந்திரிகத்தால் அல்லது கிரகதோஷத்தால் அல்லது கெடுபலன்களால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் வணங்கக்கூடிய அன்னை மயானக்காளி அருளாசியுடன் என் குலதெய்வம் பால் முனீஸ்வரன் அருளாசியோடு இந்த பிரபஞ்ச சக்தியோடு இரண்டர கலந்த என் பகவான் அகத்தியர் மாமுனிவர் மற்றும் பதினெட்டு சித்தர்களும் நூற்றி எட்டு ரிஷிகளும் அறுபத்தி நாலு யட்சினி தேவதைகளோடு அனைத்து மக்களையும் குறை தீர்க்க காத்திருக்கிறேன். ஆகவே மக்களாகிய நீங்கள் எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும் உங்களுக்கு அதை துல்லியமாக விளக்கி நலமோடு வாழ நான் உங்களுக்கு வழிவகை செய்வேன். நேரிலே வர முடியாத அன்பர்கள் தொலைபேசி மூலமாக உங்களுடைய கர்ம பலனுக்கான பலனை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். துல்லியமாக உங்களுக்கு அதற்கான வழிமுறையும் பரிகார முறைகளையும் நான் உங்களுக்கு அளிப்பேன். மேலும் அரசியல், சினிமா துறை, திரைத்துறை மற்றும் தொழில் நிறுவனங்கள், வியாபாரங்கள், இப்படி அனைத்து விதமான துறை சார்ந்த தாந்திரிக பாந்திரிக பரிகாரங்களும் செய்து கொடுப்பேன். தாந்திரிக முறைகளை கற்று கொள்ள விரும்பக்கூடிய அருளாடிகள், மருளாடிகள், வாக்கு சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், குறிமேடை அமைத்திருப்பவர்கள், குறிமேடை அமைக்க முடியாமல் தவித்து கொண்டு திகைத்து கொண்டு ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு மாணவர்களே, உங்களை ஒரு நிலையான இடத்திலே இருந்து வாக்கு சொல்லும்படியாகவும் சர்வ தேவ தேவாதிகளும் உங்களோடு இரண்டர கலந்து இந்த பிரபஞ்ச சக்தியோடு மக்களுக்கு தொண்டு செய்து உங்களுக்கு நான் வழிவகை செய்து தீர்வை தருவேன். அது மட்டுமல்லாமல் எதிரி தொல்லை வாழவே முடியவில்லை. பத்து வருடம், பதினைந்து வருடம், இருபது வருடம் எதிரியால் நான் மனம் கலங்கி போனேன், ஊரை விட்டு ஓடி போனேன், தற்கொலைக்கு முயன்றேன், குடும்பத்தோடு வாழ்வா சாவா, எங்கு சென்றாலும் அவமானங்கள், எந்த இடத்தில் சென்றாலும் எனக்கு தோல்வி என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய என் மக்களே, அப்பேற்பட்ட எதிரியை முப்பத்தாறு மணி நேரத்திலே துவம்சம் செய்து எதிரியை அழித்து இந்த பிரபஞ்சத்தில் அவனுடைய ஆன்மா அல்லல் படும் வகையிலே எதிரியை அடியோடு அழித்து உங்களை காப்பாற்றி தருவேன். மயான காளி மாந்திரிகம் துல்லியமான முறையிலே உங்களை வாழ வைக்கும் என்பதை உறுதி சொல்லி மயான காளி மந்திராலயத்தின் மூலயமாக மக்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, மாணவர்களுக்கும் தொண்டு செய்து வருகிறேன். அந்த வகையிலே ஏழை குடும்பத்தாருக்கு உதவவும், ஏழை பெண்கள் படிப்பதற்கு உதவியும், வறுமையிலே இருப்பவர்களுக்கு உதவி செய்யவும், அரிசி பருப்பு அந்த மாதிரி உணவு பொருட்களை வழங்கவும் பால் முனீஸ்வரன் அறக்கட்டளை சார்பாக உதவி கொண்டிருக்கிறேன். உதவக்கூடிய உதவும் எண்ணம் படைத்து உயர்ந்த உள்ளம் கொண்டோர் எம்மை தொடர்பு கொண்டு அவர்களுக்கு உதவி செய்ய அன்புடன் அழைக்கிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.